மூணு வருஷமா புதிய முயற்சின்ற நோக்கில மலைய புரட்டி போட்டுடலான்னு முயற்சி பண்ணி முடியாம தோத்து போயிட்டேன்னு இயக்குனரும் நடிகருமான சேரன் தெரிவிச்சிருக்காரு. இது பத்தி அவரோட Facebookல சில விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. என் இதயம் நிறைந்த அன்பு ரசிகர்களே, தொடர்ந்து எனக்கும் என் திரைப்படங்களுக்கும் ஆதரவு அளிக்கும் தமிழ் பண்பாளர்களை வணக்கம்னு ஆரம்பிச்சிருக்காரு சேரன். மூணு வருஷமா புதிய முயற்சின்ற நோக்கில மலைய புரட்டி போட்டுடலான்னு முயற்சி பண்ணி பண்ணி முடியாம தோத்து போயிட்டேன்னு ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்புறம்தான் புரிஞ்சுது, இங்க சின்ன கல்ல கூட நகர்த்த கூட முடியாத அளவுக்கு தவறுகளும் பொறாமை உணர்வுகளும் பரந்த மனப்பான்மையின்மையும் புரையோடி போயிருக்கிறது. அதனால இந்த சமூக மாற்றம்ன்றது ஒரு நல்லவ நினைச்சு முடிய போறதில்ல. அதனால எனக்கு என்ன வேணுமோ அதை நோக்கி மட்டுமே பயணிக்கிறதுன்னு முடிவு செஞ்சு இப்போ திரைப்படம் உருவாக்க தயாராகிட்டேன்னு சொல்லியிருக்காரு. திருட்டு டிவிடியில பார்த்தவங்க போக, ஆன்லைன்ல முதல் நாளே எந்த கட்டணமும் இல்லாம ஃப்ரீயா பார்த்தவங்க போக, அனுமதியின்றி பஸ்கள்ல படம் பார்க்கறவங்க போக, நேர்மையா உழைப்ப உணர்ந்து எத்தனை பேர் பணம் கொடுத்து படம் பார்க்கறாங்களோ அந்த பட்ஜெட்ல மட்டுமே படம் எடுக்கலான்னு முடிவு செஞ்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் ரெண்டு படங்கள் உருவாக்க போறதாவும் எப்பவும் போல உங்களோட ஆதரவும் அரவணைப்பும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சேரன். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் அவருக்கும் அவருடைய மகள் தாமினிக்கும் நடந்த குடும்ப தகராறுல இருந்து அவருடைய திரைப்படங்கள் எதுவுமே சரியா போகல. அதுக்கப்புறம் தான் சேரனுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். மேலும் பல சினிமா செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.